Ticket to Finale போறதுக்கு யார் எலிஜிபிளா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருமே நல்லா விளையாடுறாங்க. இண்டிவிஜுவலா இன்னும் கொஞ்சம் விளையாடணும். முத்து இல்லாம இன்னொன்னு யாருன்னா ஜாக்லின் Ticket to Finale போனா நல்லா இருக்கும்.
Because physical டாஸ்க்குங்கும் போது ரயான், ஈவன் மஞ்சரி, ஜாக்லின் இவங்களுக்குலாம் நிறைய சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் Ticket to Finale போறதுக்கு.
விஷால் எப்படி பண்ணிட்டு இருக்காரு?
விஷால் பண்ணிட்டு இருக்காராங்க அவரு. தெரியலங்க, என்னமோ இருக்கிறாரு போறாரு, அவரே அவர் என்டர்டெய்னர்னு சொல்லிக்கிட்டாரு. அப்புறம் அப்புறம் பிபியை வச்சு ஒரு கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தாரு முன்னாடி, தர்ஷிகாவை வச்சு ஓட்டினாரு, இப்ப அன்ஷிதா பின்னாடி போயிட்டு இருக்காரு. அடுத்து யார் வருவாங்கன்னு தெரியல. இப்ப பவித்ரா மட்டும் இருந்தாங்கன்னா பவித்ரா பின்னாடி போவாருன்னு நினைக்கிறேன். அதை வச்சு ஒரு ஒன் வீக் அவர் அப்படியே ஜாலியா டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு.
ராணாவும் இருந்திருந்தா கை போயிடுச்சு, என்ன பண்றது? இருந்திருந்தா அவனுக்கு தான் சொல்லியிருக்கலாம், அவனுக்கு கை போயிடுச்சு.
ரயன் டஃப் கொடுப்பாரு வாங்குறதுக்காக. Because அவங்க ஃபேமிலிஸ்லாம் வந்துட்டு போய் ஒரு மாதிரி கலவரமானதுனால ரயான் நிப்பாரு. அண்ட் ஆப்வியஸா தீபக், முத்து, ஜாக்குக்கு அந்த டாப் த்ரீ பிளேசஸ் இருக்கு.
இப்போ Ticket to Finale போறதா இருந்தா யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சௌந்தர்யான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரா- ராணாவாவது தப்பா பண்ணியாவது எதையாவது பண்றாப்ல அங்க உட்காந்துட்டு. இப்ப அந்த செங்கலா செங்கலா டாஸ்க்ல கூட பண்ணாதீங்க சொல்லியும் அந்த அவன் போய் நின்னா கமெண்ட்ரி பண்ணிட்டு இருந்தாப்ல. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ணணும் ட்ரை பண்றாப்ல. பட் இவங்க ரெண்டு மூணு பேர் என்ன பண்றாங்கன்னே தெரியல. பவித்ரா அழுதாங்க அதனால ஓட் போடுறாங்களா? ஆஹ் சௌந்தர்யா என்ன பண்ணாங்கன்னு ஓட் போடுறீங்க? விஷால் என்டர்டைன்மெண்ட்டா? இவங்கெல்லாம் சீசன் த்ரீ எல்லாம் பார்த்தாங்களான்னு தெரியல, என்டர்டைன்மெண்ட்னா என்ன அப்படின்னு தெரியறதுக்கு. ஸோ இவங்களுக்குலாம் ஏங்க ஓட்டு போடுறீங்கன்னு கேட்டா அடுத்தவங்களுக்கு போடாதீங்கன்னு சொல்லலாம் மேபி.
மேம், பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, இந்த வாரம் Ticket to Finale யார் போறாங்க டைரக்டான்னு நீங்க யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் முத்துக்குமரன் வரணும்னு ஆசைப்படுறேன்.
எதனால முத்துக்குமரன் சொல்றீங்க?
நல்லா ப்ளே பண்றாரு அவரு, அதனால அவர் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
நேத்து வந்து ஜெஃப்ரி வெளியே போயிருக்காங்க இல்லையா, இன்னைக்கு ஒருத்தவங்க வெளியே போவாங்க, அது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அன்ஷிதா.
அன்ஷிதா. ஓகே, மத்த பிளேயர்ஸ்லாம் எப்படி விளையாடுறாங்க? யார் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ட்ஸ்? இது இல்லாம Ticket to Finale போறதுக்கு யார் எலிஜிபிளா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருமே நல்லா விளையாடுறாங்க. இண்டிவிஜுவலா இன்னும் கொஞ்சம் விளையாடணும். முத்து இல்லாம இன்னொன்னு யாருன்னா ஜாக்லின் Ticket to Finale போனா நல்லா இருக்கும்.
ஜாக்லின் போனா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா?
ம் எஸ்.
மத்த கண்டஸ்டன்ட்ஸ்லாம் எப்படி ப்ளே பண்றாங்க?
எல்லாருமே நல்லா ப்ளே பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆஹ் VijaySethupathi சார் வந்து இன்னைக்கு என்ன கொஸ்டின் கேக்குறாருன்னா, இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ்க்கு மக்கள் யாருக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ப்ரோமோல வந்திருக்கு. சோ நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்வீங்க?
ஓட்டு போடக்கூடாதுன்னா விஷால். ஏன்னா வந்து ஒருத்தர் சார்ந்தே விளையாடிட்டு இருக்காரு, அதனால அவர் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றேன்.
அவருக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்களா? ஓகே, இப்ப விஷாலோட பிளே வந்து எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப சார்ந்து இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அது இல்லாம அவர் கேப்டன்சி பண்ணதா இருக்கட்டும் அல்லது மத்த விஷயங்கள் அதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கேப்டன்சிலையும் அவர் வந்து அவங்க ஃபேவரா பண்ணிட்டு இருந்தாங்க அன்ஷிதாக்கு அந்த மாதிரி. அதனால அவர் வந்து அவர் இண்டிவிஜுவல் பிளேன்னு விளையாடல, என்டர்டைன்மெண்ட் பண்றாரு. ஆனா வந்து ஒருத்தரோட இப்போ ஃபர்ஸ்ட் வந்து தர்ஷிகா கூட இருந்தாங்க, அப்புறமா அன்ஷிதா கூட, அதுக்கப்புறம் இப்போ சௌந்தர்யா கூட அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம நார்மலா அவரோட பிளே அவர் விளையாடினா கரெக்டா இருக்கும்.
மத்த கண்டஸ்டன்ட்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் வீக்ல யார் போவாங்க, ஒழுங்கா விளையாடாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களோட கெஸ் யாருன்னு நினைக்கிறீங்க?
அது விஷால் இருக்கலாம், விஷால் இருந்தா நல்லா இருக்கும். அதான் அவர் தான் இருப்பாருன்னு நான் சொல்றேன்.
அவரு போவாருன்ற. அக்கா, பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, நேத்து வந்து ஜெஃப்ரி போயிருக்காரு. சோ இன்னைக்கு வந்து யார் போவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க இந்த வீக்?
ஆப்வியஸ்லி.
எதனால அன்ஷிதா?
அன்ஷிதா எனக்கு தெரிஞ்ச அன்ஷிதாவோட கேம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிசிக்கல் டாஸ்க் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அந்த பாஸ் ஒன் ஒரு சைடு ஓட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த வெஞ்சன்ஸ் வச்சு ஒரு சைடு ஓட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் டிக்கெட் டு ஃபினாலேங்கும் போது இண்டிவிஜுவல் டாஸ்க் தான் வரும். ஸோ அவங்களால வெஞ்சன்ஸ் வேற யார் சைடுமே காமிக்க முடியாது. ஆப்வியஸாக அவங்க தான் போவாங்க.
மத்த கண்டஸ்டன்ட்ஸ்லாம் எப்படி விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆ முத்து நல்லா விளையாடிட்டு இருக்காரு, மஞ்சரி நல்லா விளையாடிட்டு இருக்காங்க, தீபக் உடையது ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ ஜாக்லின் ஒரு சைடு நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் இன்னொரு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கு. ஸோ மோஸ்ட்டாக இதுக்கப்புறம் யாரும் இப்போதான் கேம் ஆன் ஃபயர் ஆன்லாம் சொல்ல முடியாது. ஸோ பெட்டரா போயிட்டு இருக்கு.
அருண் எப்படி பண்ணிட்டு இருக்காரு? அ- ராணவ், ரயான்,
பி பிபி பொறுத்த வரைக்கும் அவரு இந்த எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஒரு சேஃப் கேம் பயங்கரமா விளையாடுவாரோ அப்படின்னு தோ- தோணுது.
அருண் சொல்றீங்க.
ஆமா, முன்னாடி ஃபர்ஸ்ட் அது அவருடைய கேரக்டரா எப்படின்னு தெரியல. எந்த இடத்துல இஷ்யூ நடக்குதோ அங்க போய் ஃபர்ஸ்ட் நின்னுட்டோம்னா அவர் தான் ஹைலைட்டா தெரிவாருங்கிற மாதிரி எல்லா இடத்துலயுமே போய் நின்னுட்டு இருக்கிறாரு. ஸோ இது வரைக்குமே அவர் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இஷ்யூஸ் இருக்க சைட்ல அவர் ஃப்ரண்ட்ல தெரிஞ்சதுனாலே என்னமோ அவர் இப்போ வரைக்கும் டிராவல் ஆயிட்டு இருக்காரு. ஸோ அவரோட ஹார்லி குயின் அந்த மாதிரி டாபிக்ஸ்னால அப்படியே போயிட்டு இருக்காரு அப்படின்னு.
சௌந்தர்யா, விஷால் இவங்கெல்லாம்?
சௌந்தர்யா என்ன- ஒண்ணுமே பண்ணலங்க. எல்லா இது வரைக்கும் அந்த மோஸ்டா எல்லா ஒஸ்ட் பர்ஃபார்மர்லயும் அவங்க தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எப்படி இவ்வளவு தூரம் டிராவல் ஆகுறாங்க, அவங்க ஃபேன்ஸ் எங்க இருந்து வராங்க அப்படிங்கிறதே தெரியல. Because நம்ம முத்துவோட கேம் வந்து இனிஷியல் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வரைக்குமே ஒரு மாதிரி பேசி பேசினாலும் ஸ்ட்ராட்டஜி நல்லா போடுறாரோ, ஆஹ் மஞ்சரி வந்து ஒரு மாதிரி நல்லா அவங்க சைட்ல இருந்து புஷ் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. பட் சௌந்தர்யா என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க, ஜெஃப்ரி, ஜாக், ரயான், இப்போ ஒரு சைடு விஷால், பிபி அப்படி போயிட்டு இருக்கு. அப்புறம் எங்க வரைக்கும் போவாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அவங்கெல்லாம் தெரியல. எனக்கு தெரிஞ்ச மோஸ்டா முத்துக்குமரன், ஆஹ் ர- ரயான், அப்புறம் because physical டாஸ்க்குங்கும் போது ரயான், ஈவன் மஞ்சரி, ஜாக்லின் இவங்களுக்குலாம் நிறைய சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் Ticket to Finale போறதுக்கு.
விஷால் எப்படி பண்ணிட்டு இருக்காரு?
விஷால் பண்ணிட்டு இருக்காராங்க அவரு, தெரியலங்க என்னமோ இருக்கிறாரு போறாரு, அவரே அவர் என்டர்டெய்னர்னு சொல்லிக்கிட்டாரு. அப்புறம் அப்புறம் பிபியை வச்சு ஒரு கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தாரு முன்னாடி, தர்ஷிகாவை வச்சு ஓட்டினாரு, இப்ப அன்ஷிதா பின்னாடி போயிட்டு இருக்காரு. அடுத்து யார் வருவாங்கன்னு தெரியல. அப்ப இப்ப பவித்ரா மட்டும் இருந்தாங்கன்னா பவித்ரா பின்னாடி போவாருன்னு நினைக்கிறேன். அதை வச்சு ஒரு ஒன் வீக் அவர் அப்படியே ஜாலியா டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு.
ஓகே, விஷால முடிச்சு விட்டீங்க. நெக்ஸ்ட் Ticket to Finale போறதுக்கு வந்து எனக்கு ப்ரோமோ போட்டிருந்தாங்க. யாரு அதுக்கு எலிஜிபிளா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தா நல்லா பிசிக்கலா நல்லா பண்ணலாம்னா மேபி ரயான். Because rayon இது வரைக்கும் அவர் பண்ண எந்த கேம்லயுமே அவர் கிவ் அப் பண்ணது கிடையாது.
ஓகே.
நல்லாவே. ஏன்னா பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் போகும்போது அந்த பால் கேமா இருக்கட்டும், அந்த ஃப்ளிப் ஃப்ளாப் கேம் ஒன்று வச்சிருந்தாங்க அது, அப்புறம் அந்த சிவகுமார் கூட ஆட்டி ஆட்டி விளையாடிட்டு இருந்தாரு அந்த கேம்ல எல்லாத்துலயுமே அவர் தான் கொஞ்சம் நல்லா கோப்பப் பண்ணி போன மாதிரி இருந்தது.
ம் ம்
ஸோ அவரால் ஸ்டாண்ட் பண்ணி இப்போ எல்லோ டீமுடைய அந்த முயல் பிடிக்கிற இடத்துல அவருடைய தான் மாஸ்டர் கேமா இருந்துச்சு.
ம்
ஸோ டாஸ்க்குங்கிற பொறுத்ததுல ரயான் மேபி நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல இப்போ மஞ்சரி ஜாக்லாம் கூட நிக்கலாம் பிசிக்கல் டாஸ்க்ல. பட் மோஸ்டா ஸ்ட்ராட்டஜிஸ் யோசிச்சு அப்படி போறதுன்னா ரயானால முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இதுக்கு இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கும் Ticket to Finale போகிறதுக்கு ரெண்டு மூணு பேர் செலக்ட் ஆவாங்கல்ல, அந்த லிஸ்ட்ல யார் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க டாப் த்ரீ மாதிரி கேக்குறீங்களா?
ஆ, அந்த மாதிரி டாப் த்ரீ, டாப் ஃபைவ் அந்த மாதிரி.
டாப் ஃபைவ்னா ஆப்வியஸா முத்து, தீபக், ஜாக், மஞ்சரி.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் ஆஹ், அந்த Ticket to Finale யார் வாங்குறாங்களோ அவங்க அந்த டாப் ஃபைவ்ல வந்து நிற்பாங்க அப்படின்னு தோணுது. அப்பார்ட் ஃப்ரம் these four மீதி யார் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா சௌந்தர்யாவாலெல்லாம் ரொம்ப நாள் ஹோல்ட் ஆன் பண்ண முடியாது உங்களால.
ம்.
Ticket to Finale வரைக்குமே விஷாலால பண்ணவே முடியாது. நம்ம எந்த பிசிக்கல் டாஸ்க்குமே விஷால்னால பயங்கரமா பண்ணிடலாம், நம்ம பார்க்கவே கிடையாது. பிபியும் அதே அதே கேட்டகரி. விஷால் விட்டா அவர் விட்டுருவாரு, இவர் நின்னா அவர் நிப்பாரு, அது அவ்வளவுதான் இருக்கும். ஆஹ் இவர் ராணாவால கை முடியல, ஸோ கண்டிப்பா ராணாவால நிக்க முடியாது. வேற யாருங்க இருக்கா? பவித்ராவா? அழுதாங்கன்னா கொஞ்சம் நிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேஜரா வேற யாரும் இல்லைங்க அங்க நிக்கிறதுக்கு. நின்னா பிசிக்கல்னு போகும்போது மஞ்சரி, ஜாக்லின், ரயன் டஃப் கொடுப்பாரு வாங்குறதுக்காக. Because அவங்க ஃபேமிலிஸ்லாம் வந்துட்டு போய் ஒரு மாதிரி கலவரமானதுனால ரயான் நிப்பாரு. அண்ட் ஆப்வியஸா தீபக், முத்து, ஜாக்குக்கு அந்த டாப் த்ரீ பிளேசஸ் இருக்கு.
தீபக், முத்து, ஜாக்லின்.
முத்து ஜாக்குக்கு இருக்கு. அதனால அப்படியே மூவ் ஆன் பண்ணுவாங்க.
ஓகே. ஸோ இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் வந்து யாருக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறேன்னு கண்டஸ்டன்ஸ் கிட்டே கேட்குறாங்க. ஸோ உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் யார் சொல்வீங்க?
இவ்வளோ நாள் எப்படிங்க சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போட்டீங்க, விஷாலுக்கு எப்படிங்க ஓட்டு போட்டீங்க? எனக்கு அதுக்கான கொஷின் மேபி ராணாவாவது தப்பா பண்ணியாவது எதையாவது பண்றாப்ல அங்க உக்காந்துட்டு.
ஓகே.
இப்ப அந்த செங்கலா செங்கலா டாஸ்க்ல கூட பண்ணாதீங்க சொல்லியும் அந்த அவன் போய் நின்னா கமெண்ட்ரி பண்ணிட்டு இருந்தாப்ல.
கமெண்ட்ரி பண்ணிட்டு இருந்தாங்க.
எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ணணும் ட்ரை பண்றாப்ல. பட் இவங்க ரெண்டு மூணு பேர் என்ன பண்றாங்கன்னே தெரியல.
ம் ம் ம்
பவித்ரா அழுதாங்க அதனால ஓட்டு போடுறாங்களா? ஆஹ் சௌந்தர்யா என்ன பண்ணாங்கன்னு ஓட்டு போடுறீங்க? விஷால் என்டர்டெயின்மெண்ட்டா? இவங்கெல்லாம் சீசன் த்ரீலாம் பார்த்தாங்களான்னு தெரியல, என்டர்டெயின்மெண்ட்னா என்ன அப்படின்னு தெரியறதுக்கு. ஸோ இவங்களுக்குலாம் ஏங்க ஓட்டு போடுறீங்கன்னு கேட்டா அடுத்தவங்களுக்கு போடாதீங்கன்னு சொல்லலாம். Maybe maybe ticket to finale ஆடுறத வச்சு நம்ம யாருக்கு போடலாம் வரலாம் அப்படின்னு.
okay ஓகே. ஆனா பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, நீங்க யாருக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, மக்கள் போடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க யாருக்கு போடக்கூடாதுன்னு சொல்வீங்க?
நான் சௌந்தர்யா தான் சொல்லுவேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இவ்வளோ எயிட்டி எயிட்டி ப்ளஸ் டேஸ் வந்து உள்ளே எப்படி இருக்காங்கன்னு எனக்கு சத்தியமாக தெ தெரில. ஜெஃப்ரி பண்ண அளவு கூட அவங்க எதுவுமே பண்ணலை. ஜெஃப்ரிக்கெலாம் யாருமே ஓட்டே போடல. பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோ ஜெஃப்ரியோட கேம் அழிச்சு விட்டதே சௌந்தர்யாவும் ஜாக்லின் தான். அவன் அண்ணன் பையனை உட்கா உட்காந்து ஜ ஓட் அவனை வந்து நாமினேஷனுக்கே கொண்டு வராமல், இப்போ நாமினேட் ஆனால் தான் நம்மளாம் ஓட்டு போடுவோம் அவனுக்கு. அந்த தாட்டே இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. அதனால தான் ஜெஃப்ரி போனதுக்கு மெயின் காரணமே அவங்க ரெண்டு பேர் தான் என்னோட பொறுத்த வரைக்கும். அப்புறம் சௌந்தர்யா சௌந்தர்யா எதுவுமே அவங்க பண்ணுற ரியாக்ஷன் என்ன, இதுதான் இந்த ஒரு கான்செப்டுக்காக அவங்கள உள்ள தூக்கி வச்சுக்கிறாங்க. என்னதான் பண்றாங்கன்னு ஒன்றும் தெரியாம அவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போடுறவங்களுக்கு எப்படி அதை ஓட்டு போடுறாங்க சத்தியமா எனக்கு கொஞ்சம் கூட புரியல. என்ன இருக்கு அவங்க ஓட்டு போடுறாங்கன்னு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. அதனால சௌந்தர்யா உள்ள இருக்க தகுதியே கிடையாது.
ஸோ நெக்ஸ்ட் போறதா இருந்தா யாரு போவாங்க? இன்னைக்கு போறதா இருந்தா
இன்னைக்கு ஆள் தான் அவங்க சேச்சி மேடம் தான், அன்ஷிதா போயிடுவாங்க.
அன்ஷிதா போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து யார் யாரெல்லாம் போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? யார் வந்து இன்னும் டாப் ஃபைவ்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
டாப் ஃபைவ்ல முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஒரு Deepak second, Manjuri third, fourth வந்து ஜாக்லின், அஞ்சாவது அருண் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே okay okay ம் அருண் வர வாய்ப்பு இருக்கு.
ம்
ஓகே, பவித்ரா பிளேலாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பவித்ரா இப்போ தான் கொஞ்சம் கேம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது முதலே ஆட ஆரம்பிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். லாஸ்ட் டைமில் ஸ்டார்ட் பண்ணதுனால அவங்க கொஞ்சம் இந்த Ticket to Finale அவங்க ஜெயிச்சா வாய்ப்பு இருக்குது வர்றதுக்கு.
ம் ம் ம்
ஆனால் ராயன் ஜெயிச்சிருவானோன்னு தோணுது. ஏன்னா அவனுக்கு எப்படியும் வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ராயன் இந்த டிக்கெட்டை வின் பண்ணாதான் ராயன் வந்து ஃபைனல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஸோ இன்னைக்கு Ticket to Finale வந்து வின் பண்றது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? டைரக்டா உள்ள போறது ரயான் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா?
அதான் ராயனுக்கு வா வாய்ப்பு. ஆ ம்
ராணாவோட ப்ளே எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ராணாவும் இருந்திருந்தா கை போயிடுச்சு, என்ன பண்ணுறது? இருந்திருந்தா அவனுக்கு தான் சொல்லியிருக்கலாம். அவனுக்கு கை போயிடுச்சு, அதனால் சான்ஸ் கம்மி தான்.
அக்கா, பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, இப்போ Ticket to Finale போறதா இருந்தா யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சௌந்தர்யான்னு அப்படின்னு நினைக்கிறேன்.
எதனால சௌந்தர்யான்னு நினைக்கிறீங்க?
நல்லா பிரேவா ப்ளே பண்றாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க, அதனால அப்படின்னு நினைக்கிறேன்.
ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றீங்களா?
ம் ம்
சரி, ஓகே. சொல்றீங்களா? விஷால் எப்படி ப்ளே பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ நல்லா தான் ப்ளே பண்றாங்க.
சரி, ஓகே. நேத்து ஜெப்ரி போயிருக்காரு, இன்னைக்கு போறதா இருந்தா யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மேபி அன்ஷிதா போகலாம்.
அன்ஷிதா போலான்னு நினைக்கிறீங்களா?
ஆ
மக்கள் வந்து ஓட்டு போடக்கூடாது, இவங்களுக்குலாம் ஓட்டு போட வேண்டாம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து கேட்டிருக்காரு இல்லையா?
ம்
ஸோ நீங்க சொல்றதா இருந்தா யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்வீங்க?
அன்ஷிதாவுக்கு தான் நான் சொல்வேன்.
எதனால?
ஒரு ஆட்டிடியூடா இருக்காங்க, ஒரு மாதிரி ரூல்ஸே வந்து கிராஸ் பண்ற மாதிரி இருக்கு.
ரூல்ஸ் ஓ, அதனால அன்ஷிதான்னு சொல்லுவீங்க.
கிராஸ் பண்றாங்க.
ஓகே. ஆமா, பிக் பாஸ் பாப்பீங்க இல்லையா? Ticket to Finale வந்து யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
முத்துக்குமரன்.
எதனாலமா?
அவர் நல்லா பேசுகிறாரு, எல்லாத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு.
ஓகே
முத்துக்குமரன் தான் போவான்னு பார்க்குறோம்.
ஓகே. வேற யார் வந்து?
வேற இவ ஜாக்லின்.
ஜாக்லின்.
ஜாக்லின் நான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது வரைக்கும் வீட்டை சாத்திட்டு உங்களுக்கெல்லாம் தெரியாமல் கடைசி வரைக்கும் பார்ப்பேன்.
அப்படியா? யாருக்காக?
லைவ் எல்லாம் எல்லாருக்காகவும் பார்ப்பேன்.
ஃபுல்லா எல்லாருக்காகவும் சொல்றேன். Okay
எனக்கு கமல்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
கமலுக்காக அவர் ஆரம்பித்ததுனால அதிலிருந்து இது வரைக்கும் இப்போ சேதுவும் அவரை விட டாப்பாக பண்ணுறாரு, நல்லா இருக்கு.
ஓ, ஃபர்ஸ்ட் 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 ஸ்டார்ட் பண்ண அதுல இருந்து இப்ப பாத்துட்டு இருக்கீங்க.
ம் அதிலிருந்து இது வரைக்கும் விடாமல் பார்க்குறேன்.
ஓகே.
சேதுவும் சூப்பராக பண்ணுறாரு.
இப்ப தீவிர பிக் பாஸ் ரசிகையா நீங்க?
சரியான ரசிகை. வீட்டில் ஒரே திட்டு, அவங்களுக்கு தெரியாமல் தாளை போட்டு கடைசி வரைக்கும் நான் பார்ப்பேன். லைவாக பார்ப்பேன். இவங்கெல்லாம் வந்து பிடிச்சிக்குவாங்க. அவங்க முன்னாடி அப்படி பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போய் லைவ் பார்க்கறது.
ஓகே ஓகேம்மா. இப்போ ஓட்டு போடக்கூடாது, மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டே போடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா யாரை சொல்வீங்க? விஜய் சேதுபதி சார் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க வந்து யாரை சொல்வீங்க?
ம் ம்
இவங்க ஓட்டே போட வேண்டாம் இவங்களுக்கு, இவங்க ஒழுங்காவே விளையாடல அப்படின்ற மாதிரி யாரை சொல்வீங்க?
எல்லாரும் ஓரளவுக்கு நல்லா தான் விளையாடுறாங்க.
ஓகே.
யாருக்கும் போட வேண்டாம் நல்ல இல்லை, யாருக்குமே போட வேண்டாம் இல்லை, எல்லாத்துக்கும் போடலாம்.
ம். ஆனா அந்த கேள்வி வைக்கிறாங்களே, அதுக்கு வந்து நீங்க யாராச்சும் ஒருத்தர் சொல்லணும்ல, யாரை சொல்வீங்க?
கேள்வி வைக்கிறாங்களா? இதில் எல்லாருமே நல்லா ஓரளவுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தரும் நல்லா விளையாடுறாங்க. யாரையும் வேண்டான்னு சொல்ல முடியல. சொல்லணுங்கிறக்கோசரம் சொன்னால் அது நம்மளுக்கு ஒரு இதாக போயிரு. அதனால் நான் சொல்ல விரும்பலை.
சரி, ஓகே. மத்த கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி விளையாடுறாங்க? அருண், தீபக்,
எல்லாரும் நல்லா விளையாடுறாங்க. அருண், அப்புறம் இது இப்போ தீபக்கு, அவங்கெல்லாம் சூப்பராக எல்லாத்தையும் கொண்டு வராங்க. தீபக், விஷால் சூப்பராக போகிறாப்புல.
விஷால், இவங்களாம்? Okay.
எல்லாரும் நல்லா விளையாடுறாங்க. மஞ்சு மஞ்சு தமிழ் Super, Muthukumaran super, எல்லாருமே சூப்பராக பேசுகிறாங்க.
Manjari. Okay
அந்த தீவிர ரசிக்க பார்த்துக்கவே, அதை விட்டு வெளியவே வரமாட்டேன்.
okay okay okay.
எல்லாரும் திட்டுவாங்க, இருந்தாலும் அவங்கள பார்த்து யார் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணுங்கிறது என்னோட இதுங்க.
சரி, வின் பண்றதா இருந்தா யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
வின் பண்ணுறது ரெண்டு ஜாக்லினோ முத்துவோ.
ஜாக்லின், முத்துக்குமரன் வின் பண்ணுவாங்க.
முத்து, இந்த ரெண்டு பேர்த்தில் யார் ஒருத்தர். வாப்பா இங்கே வா, பின்னாடி வா. எங்கள் பேரமார்களுக்கு பிக் பாஸ்னா ஏமிச்சி இப்படி தூக்கத்தை கெடுத்து பார்க்குறீங்க, பகலில் பாருங்க அப்படின்னு பகலில் எங்களுக்கு ஃப்ரீயாக விட்டுருவாங்க ஸ்கூல் போகிறதுனால.
ஓகே ஓகே. ஓ
நைட்டு கொஞ்சம் நான் வீட்டுக்குள்ளே போய் பார்ப்பேன்.
ஓகே.
பிக் பாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி. எப்போ எத்தனை எபிசோடு வருதோ அத்தனை எத்தனை இப்போ எயிட்டு வந்திருக்குதா, உனி என்னோட ஆயுசு இருக்க வரைக்கும் நான் பார்ப்பேன்.
ம் ம். ஐயோ, மேம் பிக் பாஸ் பாப்பீங்க இல்லையா?
ஆ பாப்போம்.
Ticket to Finale போறது வந்து இப்ப காட்டியிருக்காங்க, ஓகேவா? சோ போறதா இருந்தா யார் வந்து போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம், அருண்.
அருண் போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எதனால அருண் சொல்றீங்க? சொல்றீங்களா?
விளையாடுறது நல்லா இருக்கு.
ஓகே
அப்புறம் அவங்க பேசுறதுலாம் நல்லா இருக்கு.
ஓகே.
அவ்வளோதான்.
மத்த கண்டஸ்டன்ஸ்லாம் யார் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க? இவங்கலாம் வந்து டாப் ஃபைவ் வந்து செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அதுல வர்றதுக்கான எலிஜிபிளா யார் சொல்வீங்க?
ஜாக்லின்.
ஓகே,
அப்புறம் ஜாக்லின் அவ்வளோதான்.
ஜாக்லினா. இவங்க முத்துக்குமரன், மஞ்சரி இவங்களாம் எப்படி பண்றாங்க? பவித்ரா எப்படி பண்றாங்க?
முத்துக்குமரன் நல்லா பண்ணுறாங்க.
ஓகே
அவ்வளோதான். மஞ்சரி ஓகே, அவங்களும் நல்லா பண்ணுறாங்க.
ஓகே மேம். மேம் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்கன்னா யாரை சொல்வீங்கன்னு கண்டஸ்டன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி நீங்க சொல்றதா இருந்தா யாரை சொல்வீங்க?
தன்ஷிகா.
அன்ஷிதாக்கா?
ஆ, அவங்க வந்து அந்த அளவுக்கு எதுவும் கேம் விளையாடலைன்னு தோணுது.
எதனால? ஓகே. நேத்து ஜெஃப்ரி போயிருக்காங்க, இன்னைக்கு யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அன்ஷிகா தான் நினைக்கிறேன்.
அன்ஷிதா தான் போவாங்கன்னு நினைக்கிறேன்.